அனைவருக்கும் வணக்கம். இது PS Iyer Samayal. நான் உங்கள் பிஎஸ். நம்ம சேனல் வந்து தொடங்கி ஃபஸ்ட் வீடியோ இப்போ இன்றைக்கி ப்ரெசென்ட் பண்ணுறோம். முதல்ல போடுற வீடியோ ஒரு ஸ்வீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு சென்டிமெண்ட்டாக ஃபஸ்ட்டு கேரளா தேங்காய் பால் பாயாசம் அப்படிங்கிற ஒரு டிஷ்ஷு இன்றைக்கி ப்ரெசென்ட் பண்ணுறேன். எல்லோரும் பார்த்துட்டு இதே போல் செய்து அதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த கேரளா தேங்காய் பால் பாயாசம் இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா, ஒரு குக்கரில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேமியா, கொஞ்சம் அரிசி, அப்புறம் ஜவ்வரிசி, இது மூணையும் போட்டு தேவையான அளவு போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு அதை தனியாக எடுத்துருங்க. அதுக்கப்புறம் தேங்காய் தேங்காய் தேவையான அளவு எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அதை நல்லா அடித்து நல்ல மையாக குழைய அடித்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு முந்திரி பருப்பு, ஏலக்காய், கிராம்பு, கிஸ்மிஸ் பழம், இது நாலுத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமாக சர்க்கரை. சர்க்கரை வந்து அதாவது நீங்கள் போடக்கூடிய அளவு கண்டென்ட் வந்து ஒரு இரநூறு கிராமுக்கு போடுறீங்க அப்படின்னா அதுக்கு சர்க்கரை அளவு ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராமுக்குள்ளே சர்க்கரையும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஜவ்வரிசியும் அரிசியும் கொஞ்சம் சேமியாவையும் வேக வச்சு எடுத்ததை குக்கரில் போட்டு பால், அதாவது நல்ல பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதை அந்த ப இதில் போட்டு திரும்பியும் நல்லா வேக வச்சு சுகர், அதாவது சர்க்கரை, அந்த முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் அதில் போட்டு நல்ல கலக்கி கடைசியில், அதாவது ஒரு அரை மணி நேரம் கொதித்த பிறகு அந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, தேங்காயோட அதையும் போட்டு நல்லா கலக்கி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதை நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு அது ஒரு அளவுக்கு கொஞ்சம் குழைவாக வரும். அதை எடுத்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து கேரளா தேங்காய் கேரளா தேங்காய் பால் பாயாசத்துடைய செய்முறை. இதை வீடியோலையும் நான் வந்து காட்டியிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி செய்து எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு பார்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு கருத்து ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. மறக்காமல் நம்முடைய சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தேவை. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.